வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது தேநீர் கடை. தேநீர் கடையில வார வாரம் ஒரு அற்புதமான ஆளுமைய சந்திச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சந்திக்க போற அந்த ஆளுமை யார் தெரியுமா? மறிக்குழுந்து, மத்தாப்பு குச்சிகள், அசோகவனத்து பாஞ்சாலிகள் போன்ற நூல்களின் ஆசிரியர், பாரதி பைந்தமிழ் சுடர், கலைஞர் கவிச்சுடர், இலக்கிய ஆளுமை, நட்சத்திர கவிஞர், மகாகவி பாரதி, பாவரசு பாரதி சுகுமாரன், தமிழினியால், பூவையர் பாமணி, கவிமுகில், சித்திரை கவி, சிவநேய செல்வர், சிறுகதை சுடர் போன்ற பல்வேறு அமைப்புகள் வழங்கிய பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர், எழுத்தாளர், பேச்சாளர், சிறந்த தொகுப்பாளர், தமிழ் நேசகர், புதுச்சேரியைச் சேர்ந்த கவிஞர் மாலதி ராமலிங்கம் அவர்களை தான் சந்திக்க போறோம். வழக்கம் போல சுவாரஸ்யமான கேள்விகளை கேட்க இருக்கிறாங்க நம்ம ஆர்ஜே டாக்டர் கிருஷ்ணா கணேஷ் அவர்கள். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வணக்கங்க மேம். தேநீர் கடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம்.
வணக்கம் அம்மா. பட்டாம்பூச்சி பண்பலை பொறுப்பாளர்களுக்கு முதல் வணக்கம். நேர்காணல் செய்யும் உங்களுக்கு அடுத்த வணக்கம். காற்றலையின் வழியே உள்ளத்தோடு உறவாடும் என் காது சொந்தங்களுக்கு வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க மேம். மேம், இன்னைக்கு தேதியில விருதுகள் பெறக்கூடிய ஒரு கவிஞர், எழுத்தாளர் அப்படிங்கறதுக்கு முன்னாடி மாலதி ராமலிங்கம்னு சொல்லப்படுற சாதாரண மனுஷியான நீங்க உங்களோட இளமை பருவம், கல்வி பத்தி எல்லாம் சுருக்கமா சொல்லுங்க.
இளமை பருவம், கல்வி பருவம் அப்படின்னு சொல்லணும்னாக்கா ரொம்ப எளிமையான விஷயம்தான். நான் சாதாரண ஒரு அரசு பள்ளி மாணவி. தற்கால சூழல்ல இருக்கிற பிள்ளைங்க அனுபவிக்கிற மாதிரியான எந்த கஷ்டமும் நான் அனுபவிக்கவில்லை. பக்கத்திலேயே பள்ளி, நினைச்சா உடனே பள்ளிக்கு போலாம், திரும்பி வீட்டுக்கு வரலாம். பள்ளியில இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு ஒரு நல்ல ஒரு பிணைப்பு இருந்தது அந்த காலத்துல. எங்களோட தலைமுறையில இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பினைன்னே சொல்லலாம். நான் படிச்சது பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான். அதுக்கப்புறமா நான் படிச்சது இயந்திர பட வரைவாளர். வீட்டுல இருந்து பக்கத்துல போற மாதிரி பள்ளி பருவம் இருந்ததுக்கு அப்படியே நேர்மாறா பட வரைவாளர் படிக்கும் போது நான் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு பேருந்துல பயணிச்சு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. நான் பிறந்தது வந்து பண்ருட்டிக்கு பக்கத்துல புதுப்பேட்டைன்னு ஒரு ஊரு. அங்க இருந்து வெளி உலகத்துக்கு பெண்கள் வேலைக்கோ படிக்கிறதுக்கோ அனுப்புறது அப்படின்றது அந்த காலத்து சமூகத்துல ரொம்ப சிரமமான விஷயம். ஆனா எனக்கு வந்து எப்படியாவது படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தது. என்னோட பெற்றோர்கள் அதுக்கு ஒத்துழைச்சாங்க. அதனால நான் படிக்கிறதுக்கான ஒரு வசதி கிடைச்சது. இப்போ இருக்கிற இந்த நிலையை எல்லாத்துக்குமே முதல் காரணம் என்னுடைய அரசு பள்ளி ஆசிரியர்கள் அப்படின்றத நான் எப்பவும் மறக்க மாட்டேன். நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. படிக்கிறதுல ஆர்வம் இருக்குன்னு சொன்ன நீங்க எப்படி உங்களுக்கு எழுத்துல ஆர்வம் வந்துச்சுன்னு சொல்லுங்க.
எழுத்துல ஆர்வம்ன்றது வந்து இயல்பாவே சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு இருந்தது. எப்படி சொன்னா, அந்த காலத்துல கடித இலக்கியம்னு ஒண்ணு இருந்தது. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது கடித இலக்கியம்ல ரொம்ப ஆர்வமா இருந்தேன். எங்க சொந்தக்காரங்க எல்லாம் கடிதம் எழுதி அனுப்புறது, கடிதம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட காத்திருக்கிறது, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வேணும்னா எழுதி கொடுக்கறது, ஏதாவது படிக்கணும்னா படிச்சு காமிக்கிறது, இப்படி எழுத்தோடயே என்னுடைய இளம் பருவமே அப்படிதான் இருந்தது. அது இயல்பாவே எனக்கு அமைஞ்சது. ரெண்டாவது, பள்ளி பருவத்துல வந்து ஸ்கூல்ல பிரேயர் எல்லாம் பண்ணும்போது அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நான் திரட்டி எடுத்துட்டு போவேன். செய்திக்கான நேரம் ஒண்ணு வரும். நான் கொஞ்சம் முன்னாடியே அரை மணி நேரம் முன்னாடியே பள்ளிக்கு போய் செய்தித்தாள் எடுத்து எதை எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத பார்த்து வச்சு குறிச்சு வச்சு வச்சுக்குவேன். அப்போ நம்ம பிரேயர் டைம்ல மத்த விஷயங்கள்லாம் சாதாரணமா இருக்கிற தமிழ் தாய் வாழ்த்து, தேசிய கீதம் இதெல்லாம் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் அன்னைக்கு என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நான் சேகரிச்சு வச்சு அப்போ நான் மேடையில பேசுறது இயல்பா இருந்தது. அது அதனால வந்து அந்த மேடை பேச்சு, எழுத்து, வாசித்தல் இது எல்லாமே என்னோட இளம் பருவத்தில இருந்தே ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு தெரியாமலே அது.
சிறப்பு சிறப்புங்க மேம். மேம், நீங்க எழுதின முதல் கவிதை எது? எப்ப எழுதுனீங்க? ஞாபகத்துல இருக்கா? அப்படி இருந்ததுன்னா சொல்லுங்க.
ஆக்சுவலி நான் கவிதை எழுதுனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நான் எழுதின தாள்கள் எதுவுமே என்கிட்ட இல்ல.
அடடா.
என்னால சேமிக்கிறதுக்கு முடியாம போயிடுச்சு. அதனால நான் முதல்ல எழுதின கவிதை என்னன்னு எனக்கே இப்ப தெரியாது. அதுக்கப்புறமா தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்தே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷங்களுக்கும் வந்து நான் நிறைய கவிதை எழுதியிருக்கேன். ஆனா தெரிஞ்சு அதை சேமிக்காம விட்டுட்டேன். ஏன் சொன்னாக்கா நான் எங்கேயாவது எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன் வரேன் அப்படின்னாக்கா ஒரு கவிதை எழுதி கொடுங்க ஏதாவது அப்படி கேக்குறாங்க அப்படின்னாக்கா அப்ப அந்நேரத்துக்கு உடனே எழுதி கொடுப்பேனா, அது நம்ம வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்புறமா தான் அதெல்லாம் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ற எண்ணமே வந்தது. அதனால வந்து என்னுடைய முதல் கவிதை நிச்சயமா எனக்கு நினைவு இல்லை, அதனால சொல்ல முடியல. இந்த கவிதை எழுதுறதுக்கான விதை எங்கிருந்து வந்ததுன்னாக்கா என்னுடைய வாசிப்பு பழக்கத்துல இருந்துதான். அந்த காலத்துல வந்து தினமணி கதிர் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும். அந்த புத்தகத்துல வந்து நம்ம எழுத்தாளர் லாசா ராமமிர்தம் சொல்லிட்டு ஒரு ஐயா, அவங்க வந்து மறுக்கொழுந்து மங்கைன்னு சொல்லிட்டு ஒரு கதை எழுதிட்டு வந்திருந்தாங்க, தொடர் கதை. அப்போ வந்து நான் நினைச்சேன் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஏதாவது எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிளாஸ்ல எல்லாம் கதை சொல்லுவாங்களா, அதுல கதை சொல்றதுக்கு எல்லாம் எழுந்து நின்னு கதை சொல்றதுக்கு முயற்சி பண்ண ஆள் நானு. நான் ஸ்கூல் பீப்புள் லீடரா இருந்தேன். கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்ணும்போது ஒரு ஆசிரியர் யாராவது அதுல ஒருங்கிணைப்பு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
ஆமாங்க.
அப்ப அவங்க கூடயே இருப்பேன் நானு. அப்ப இருக்கும்போது எனக்கு ஓரளவு அதை பத்தின ஒரு ஐடியா எல்லாம் கிடைக்கும். இந்த தேசிய கீதத்தை வந்து ஒரு ஆசிரியர் ஒருத்தர் சொல்லி கொடுப்பாரு. ஆசிரியர் பேர் அப்பர்சாமி. அப்ப வந்து அவர் கையில ஒரு நீட்டு கோல் வச்சிருப்பார். அந்த கோல் எப்படி ஏத்தி இறக்குறாரோ அதுதான் ரிதம். அந்த அந்த அதுக்கேத்த மாதிரி அந்த அந்த குச்சி ஆடும். நம்ம ரிதத்தை அதுல இருந்து கத்துக்கணும்.
சரி சரி.
இப்பவும் வந்து அதை எங்கேயாவது நான் நின்னு தேசிய கீதம் பாடும்போது அந்த ஆசிரியரோட முகமும் அந்த குச்சியோட அசைவும் எனக்கு நினைவுக்கு வரும். சோ நம்ம ஆசிரியர்களோட இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது பயணப்படும் போது நமக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ஒரு முன்னேற்பாடா என்னென்ன செய்யறோம் அப்படின்றதெல்லாம் ஓரளவு அந்த பள்ளி வாழ்க்கையில எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். இதுக்கு உதாரணமா ஒண்ணு சொல்லணும்னாக்கா, நான் வந்து ஓவியம் நல்லா வரைவேன். ஒரு ஓவிய போட்டியில கலந்துகிட்டேன். அதுல வந்து படம்லாம் நல்லா வரைஞ்சிட்டேன். அதுல எனக்கு முதலிடமும் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கும். பரவாயில்ல நம்ம நல்லா வரைஞ்சிட்டோம் அப்படி இப்படி சொல்லிட்டு மனசுக்குள்ளார ஒரு என்னது ஒரு ஹாப்பி இருக்கும் இல்லையா நமக்கு. அது மாதிரி இருக்கும்போது அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டாரு, அம்மா ஒரு செடியில எத்தனை கலர் பூ பூக்கும்மா அப்படின்னு கேட்டாரு.
கண்டிப்பா.
உடனே நான் யோசிச்சேன், என்ன இப்படி கேக்குறாங்களே அப்படி சொல்லிட்டு, வெறும் பிளைனா இருக்கலாம் இல்ல ரெண்டு மூணு கலர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச விளக்கம் எல்லாம் சொன்னேன். நானு வரைஞ்ச தாளை அதை எடுத்து வந்து காமிச்சாரு.
ம்.
நீ வரைஞ்சிருக்கிற இந்த படத்துல மொத்தம் அஞ்சு கலர் பூ இருக்குது.
ம்.
ஒரு ஒரு பூவும் ஒரு ஒரு கலர்ல இருக்கு. இப்போ ரோஜா செடினா சிவப்பு ரோஜானா சிவப்பு பூக்கும், மஞ்சள் ரோஜானா மஞ்சள் பூக்கும். ஒரு செடியிலேயே அஞ்சு விதமான பூ போட்டிருக்கிறான் இல்லையா, அது சாத்தியம் இல்லை இல்லையா அது.
ம். ம்.
அதனால வந்து அவர் சொன்னாரு, அப்போ வந்து ஓவியத்துல அழகு முக்கியம், அதே நேரத்துல கருத்தும் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லியிருந்தாரா. அத வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அதே மாதிரி தமிழ் ஆசிரியர் ஒண்ணுமே சொல்லவே வேணாம், வந்து உக்காந்தாங்கனாலே போதும், ஏதோ நமக்கு நம்ம வீட்டுல இருந்து அம்மா வந்து இங்க உட்காந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணும் நமக்கு. அந்த மாதிரி ரொம்ப அன்போட அரவணைப்போட தமிழ் சொல்லி கொடுத்தாங்க. சோ இந்த தமிழ் இந்த மாதிரியான ஒரு நிலையில என்ன நிறுத்தி இருக்குன்னு சொன்னா என்னுடைய ஆசிரியர்களுக்கு முதல் வணக்கம்.
அருமைங்க மேம். மேம், மின்னிதழ்கள்ல வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு எப்படி கிடைச்சது? இப்ப ஏதாவது மின்னிதழ்ல ஏதாவது இதழ்ல வேலை செய்யறீங்களா?
மின்னிதழ்களோட பணி அப்படின்னு சொன்னாக்கா இந்த கொரோனா பீரியடுக்கு ஒரு விதத்துல நன்றி சொல்லணும். இந்த கொரோனா காலத்துல நிறைய விஷயங்கள் நல்லது நடந்தது இல்லையா, அதுல இதுவும் ஒண்ணு. நம்மளால முடிஞ்ச ஒரு தமிழ் பணி செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இலக்கிய வட்டத்துல நிறைய பேர் இணைஞ்சாங்க, நிறைய பேர்கிட்ட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நிறைய பேரோட கவிதைகளை திருத்துறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைச்சது. புதுசா வளர்ந்துட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன எழுதி கொடுத்தாலும் அதை வந்து எப்படி அவங்க மனசு நோகாம அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை வந்து அச்சிதழ்ல மின்னிதழ்லயோ எப்படியாவது அதை அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தேன். அந்த மாதிரி என்னால முடிஞ்சது செஞ்சு கொடுத்திருந்தேன். தமிழ் தென்றல் சொல்லிட்டு ஒரு இதழில வாய்ப்பு கிடைச்சது. அது ஒரு ஒரு வருட காலம் மேல இருக்கும். அதுக்கப்புறமா அவங்க விட்டுட்டாங்க. இப்போ வந்து நிறைன்னு சொல்லிட்டு ஹைதராபாத்ல இருந்து வர்ற ஒரு மின்னிதழ் பிளஸ் அச்சிதழ். அவங்க முதல்ல அச்சிதழ் வெளி வெளியிட்டுடுவாங்க, அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மின்னிதழா அனுப்புவாங்க. அதுல வந்து நான் புதுச்சேரி நிருபரா இருக்கேன்.
மகிழ்ச்சிங்க மேம். இது வரைக்கும் நீங்க என்னென்ன புக்கெல்லாம் எழுதி இருக்கீங்க? அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச புக் எது? ஏன் அது பிடிச்சிருக்கு?
எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அந்த நேரத்துல நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தினமணி கதிர்ல இருந்தது.
ஆமா ஆமாங்க.
அப்போ இருந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் கழிச்சு என்னோட கணவரின் மூலமா அந்த மாதிரி ஒரு நூல் படைக்கணும், வெளியிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அது உடனடியா செய்யறதுக்கான வாய்ப்பு அப்பதான் அமைஞ்சது.
சரி.
நான் எழுதின புத்தகங்கள் வந்து மொத்தம் மூன்று. அந்த மூன்றுமே கவிதை புத்தகங்கள். எனக்கு கவிதை ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து முதல் கவிதை வந்து மறுக்கொழுந்துன்னு சொல்லிட்டு காதல் கவிதை நூல். அந்த புத்தகத்தோட டைட்டிலே வந்து மறுக்கொழுந்துன்னு ஏன் வச்சேன்னு சொன்னா, தினமணி கதிர்ல நான் வாசிச்ச லாசா ராமாமிர்தம் ஐயாவோட மறுக்கொழுந்து மங்கை அப்படின்ற அந்த கதையோட ஞாபகமா இதுக்கு மறுக்கொழுந்து அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தேன். இந்த புத்தகம் வந்து தமிழ்நாடு அரசோட நூலக இயக்ககத்துல தேர்வாகி முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல எண்ணூறு புத்தகங்கள் இடம்பெற்று இருக்கு. இதுக்காக நான் எந்த ஒரு பெரிய முயற்சியும் எடுத்துக்கல. ஒரு செய்தித்தாள் அறிவிப்பு வந்தது போட்டேன். அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேர்வாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிஞ்சேன். அதுக்கப்புறமா புத்தகங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அது ஒரு வித்தியாசமான அனுபவம். நம்மளோட புத்தகம் வந்து எந்த ரெக்கமெண்டேஷன் அப்படி இப்படி எதுவும் இல்லாம அந்த மாதிரி ஒரு தேர்வாயிருக்கு அப்படின்றதுல எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது புத்தகம் வந்து அசோகவனத்து பாஞ்சாலிகள். இந்த புத்தகம் வந்து கவிதை உறவு, பொதிகை மின்னல் இந்த ரெண்டு இதழ்களிலுமே புது கவிதை வரிசையில சிறந்த படைப்பா தேர்வான மூணு நூல்கள்ல ஒன்னா இருந்தது. இந்த ரெண்டு இதழ்களிலுமே பணப்பரிசும் விருதுகளும் கொடுத்திருந்தாங்க. இந்த முதல் நூலு மறுகொழுந்துக்கும் இதுக்கும் அசோகவனத்து பாஞ்சாலிகள் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னா, மறுகொழுந்து காதல் கவிதை, இந்த அசோகவனத்து பாஞ்சாலிகள் அப்படின்றது பெண்ணிய கவிதை. முதல் கவிதை எவ்வளவு ரொம்ப சாஃப்டா இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டா இந்த பெண்ணிய கவிதை ரொம்ப வேகமா இருக்கும். ரெண்டாவது, இந்த மறுக்கொழுந்து அப்படின்றது வந்து நான் எடுத்துக்கிட்டது ஆறு மாசம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எழுதி அதுக்கப்புறமா அது தட்டச்சு பண்ணி வேற ஒரு இடத்துல கொடுத்து அதுக்காக ஓவியம் எல்லாம் போட்டு அது கொஞ்சம் ரொம்ப மெனக்கெட்டேன். அதே மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்தவங்களும் கொஞ்சம் அதிகமான கால அவகாசம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அசோகவனத்து பாஞ்சாலிகள் அந்த நூல் முயற்சி எடுத்ததே வந்து எட்டே நாள். எட்டே நாள்ல முன்னூத்தி இரண்டு கவிதைகள், மூன்று வரியில வர்ற கவிதைகள். அது ஹைக்கூ மாதிரி கிடையாது, ஆனா நம்மளுடைய சாதாரண கவிதைகள்ல வர்ற நாலு சீர் வருது இல்லைங்களா, அத மாதிரி மூன்றடி கவிதைகள். அது முன்னூத்தி இரண்டு கவிதைகளும் எட்டு நாள்ல நானே எழுதி தட்டச்சு பண்ணி முடிச்சிட்டேன். அதுதான் அதுல வந்து ஸ்பெஷல். முன்னாடி இருந்த நூல் முப்பத்தி ரெண்டு வருடங்கள் கழிச்சு ரொம்ப பிரயத்தனத்துக்கு அப்புறமா வெளியானது. ஆனா இந்த அசோகவனத்து பாஞ்சாலிகள் எட்டே நாள்ல நூல் வடிவமாயிடுச்சு. அதுக்கும் இதுக்கும் காலம் மட்டும்தான் வித்தியாசமே தவிர ரெண்டுத்திலயுமே நம்மளுடைய உழைப்புன்றது இருந்தது. அப்புறமா மத்தாப்பு குச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைக்கூ வகமை நூல். அந்த வகமை நூலும் அசோகவனத்து பாஞ்சாலிகளும் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை வழியா தேர்வாகி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு நூலகங்கள், அரசு நூலகங்கள்ல இந்த புத்தகங்களும் இடம்பெற்றிருக்கு. இந்த மூணு புத்தகங்கள் மட்டும்தான் நான் வெளியிட்டது. ஆனா நிறைய தொகுப்பு நூல்கள்ல வந்து பங்கெடுத்திருக்கிறேன். அதே சமயத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட மின்னிதழ்கள்ல எழுதிட்டே இருக்கிறேன். நான் தினமும் ஏதாவது ஒரு மின்னிதழ்ல என்னோட படைப்பு இருக்கும். குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு இருபதாவது இருக்கும். ஒரு நாள் விட்டு போயிடுச்சு இல்ல இங்க பயணத்துல அப்படின்னா கூட எப்படியாவது எழுதிருவேன் நான். ஆவரேஜ் பார்க்க போனாக்கா ஒரு பதினஞ்சு டு இருபது படைப்புகள் ஒரு மாசத்துக்கு நிச்சயமா இருக்கும். இதுதான் என்னுடைய கவிதை நூல் படைப்பும் இப்ப எழுதிட்டு இருக்கிறதும்.
மகிழ்ச்சிங்க மேம். உங்களுக்கு படைப்பு மீதான காதல் வந்து அப்பட்டமா தெரியுது மேம். இது வரைக்கும் என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்கீங்க? உங்க மனசை கவர்ந்த விருது எது?
விருதுகள்னு சொல்ல போனா நான் எதையுமே வந்து ரொம்ப அதிகமா நினைவுக்கு வச்சுக்க மாட்டேன். இப்ப யாராவது கேட்டாங்கன்னா நான் எழுதி வச்சிருப்பேன் பட்டியல்ல, அது மட்டும் தானே தவிர அது ரொம்ப ஒன்னும் பெருசா அத மாதிரி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னாக்கா இப்ப இந்த புத்தக நூலுக்கு நான் எழுதின கவிதை புத்தகம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அது தவிர மத்த எல்லாமே நான் என்ன எடுத்துக்கோன்னா அன்றைய நாளுக்கான பரிசு, அது அன்றைய நாளுக்கான பாராட்டு. அடுத்து இனிமே நாம எடுத்துக்க போற பொறுப்புகளுக்கு இன்னும் கூடுதல் பொறுப்பு அப்படிதான் நான் நினைச்சுக்குவேன். அதனால வந்து அந்த அளவுக்கு பெரிய விருதுகளும் நான் எனக்கு கிடைக்கல அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னும் நாம நிறைய பயணப்பட வேண்டியது நிறைய இருக்கு. ஏன் சொன்னா எல்லாருடைய மனசுக்குள்ளாரையும் ஒரு குழந்தைமை இருக்கும். ஆஹ் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சின்ன பாராட்டு சொன்னா ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் இருக்கும் இல்லையா மனசுக்குள்ளார.
ஆமா ஆமாங்க.
அப்படிதான் இந்த விருதுகள் பாராட்டுகள் அப்படின்னு நான் நினைக்கிறது. அதனால எதுவும் தனிச்சு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்றதுக்கு இல்ல.
நீங்க எழுதின அந்த அசோகவனத்து பாஞ்சாலிகள் அது இன்னும் மனசை விட்டே போக மாட்டேங்குதுங்க மேம். அசோகவனத்து சீதை தான் தெரியும் எங்களுக்கு, பாஞ்சாலிகள்னு போட்டிருக்கீங்களா, அதுவும் பெண்ணியம் பத்தின்னு சொல்லிருக்கீங்களா, அதுல ஏதாவது ஒரு குட்டி கவிதை உங்களுக்கு நினைவுல இருக்கிற ஏதாவது ஒரு குட்டி கவிதை சொல்லுங்க. அப்படியே அந்த பேர் வச்ச அந்த காரணத்தையும் சேர்த்து சொல்லுங்க மேம்.
நிச்சயமா இந்த அசோகவனத்து பாஞ்சாலிகள் அப்படின்றது ஒரு பெண்ணிய கவிதை நூல். இதுல பாஞ்சாலி அப்படின்றது பெண்ணோட ஒரு குறியீடு. அதுக்கப்புறமா பெண்கள் வந்து எல்லாத்திலயுமே சிறந்தவர்களாக இருந்தாலும் அடிமையாகத்தான் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அவங்க வந்து அந்த காலத்துல சீதை ராமனுடைய சந்தேகத்திற்காக ராமனால் எரிக்கப்பட்ட மாதிரி இப்ப இருக்கிற சீதைகள் அடிமைகளாகவே இருக்கிறார்கள். அசோகவனத்தில் வந்து பாஞ்சாலி, பாஞ்சாலின்றது திறமைக்கான ஒரு குறியீடு. இவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் அசோகவனத்துல சீதை கஷ்டப்பட்ட மாதிரி பெண்கள் வந்து எவ்வளவுதான் திறமையா இருந்தாலும் இப்ப இருக்கிற உலகத்துல திறமையினால போராடி ஜெயிக்க வேண்டிய சூழல் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து ஒரு குறியீடா காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த அசோகவனத்து பாஞ்சாலிகள் அப்படின்ற தலைப்பு வச்சது. இந்த தலைப்புக்கும் சரி இந்த நூலுக்கும் சரி முழு முதற் காரணமா நான் ஒருத்தரை நன்றியோட இப்ப சொல்லணும். நான் நிறைய கவிதைகள் எழுதும் போது அந்த ஐயா வந்து என்கிட்ட நீ எல்லாத்தையும் பத்தியும் எழுதுறீங்கம்மா, ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து அதை மட்டும் எழுதுங்க, நீங்க அதை பத்தி எழுதுங்க தனியா, அப்ப அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் யாரு அப்படின்னு சொன்னா முனைவர் சுந்தரமுருகன் சொல்லிட்டு புதுச்சேரியில இருக்கிற ஒரு மிகப்பெரிய இலக்கிய எழுத்தாளுமை. அவர் வந்து சில புத்தகங்கள்லாம் கொடுத்திருந்தார் பெண்ணியத்தை பத்தி. சோ அதெல்லாம் படிச்சுட்டு ஒரு ஒரு வார காலம் டைம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உட்காந்து எழுத ஆரம்பிச்சேன் எட்டு நாள்லயே. அந்த எட்டு நாள்ல நான் வந்து பெரிய பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி கிச்சன் விட்டா நேரா ஹால், ஹால்ல உட்காந்து பேப்பர் பேனா எடுத்து எழுதுறது, திரும்பி கிச்சனுக்கு போய் சமைக்கிறது, இப்படியே பால் இங்கேயும் அங்கேயும் அடிச்சிட்டு இருப்பாங்களா அந்த மாதிரி அந்த பால் மாதிரி நான் இருந்து உருண்டு உருண்டு அடிச்சு அடிச்சு ரெண்டு பக்கமும் அதை ஒரு எட்டு நாள்ல கட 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 கடன்னு அடிச்சு முடிச்சேன் நானு. அப்படி எழுதுனதுதான் அந்த நூல் அது. இதுல எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மூணு கவிதையை மட்டும் நான் சொல்றேன்.
சொல்லுங்க மேம்.
நிலவுக்கும் மலருக்கும் ஒப்பீடு நிறைவதென்ன போதும் விடு, நிலவை ஆக்கு உன் வீடு. இதுல என்னன்னு சொன்னா எல்லாருக்கும் இந்த நிலவுக்கும் மலருக்கும் ஒப்பீடு தானே செஞ்சுட்டே இருக்காங்க நிறைய பேரு சொல்லிட்டு.
ஆமாங்க.
இந்த ஒப்பீடு செஞ்சு என்ன சாதிச்சிட்டோம் நமக்கு? நீங்க மலரை போல இருக்கீங்க, நீங்க நிலவை போல இருக்கீங்கன்னு சொல்லி ஒன்னும் ஆக போறது கிடையாது. நாம எப்போ நிலவுல போய் நம்ம வீட்டையே கட்டுற அளவுக்கு திறமையா இருக்கிறோமோ அப்பதான் நமக்கு வந்து நிறைவா இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம நிலவை ஆக்கு உன் வீடு அப்படின்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு நாம நம்ம திறமையால வளரணும் அப்படின்றதுக்காக ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக அது எழுதுனது.
அருமை மேம்.
அடுத்தது வந்து கேள்விக்குறியை நிமிர்த்தும் ஆச்சரியக்குறி பெண் எனும் எகினம். அடுத்து சான் ஏறி முழம் சறுக்கினாலும் வியப்புறும் உயரத்தை எட்டுவாள் பெண். சமூகத்தின் சடங்குகள் எல்லாம் சட்டங்கள் அல்ல, மிதித்து நட பெண்ணே. சமூகத்தின் சடங்குகள் எல்லாம் சட்டங்கள் அல்ல, மிதித்து நட பெண்ணே. ஏன் சொன்னா இப்பவும் நிறைய இடத்துல வந்து பெண்கள் கணவன் இறந்துட்டா பொட்டு வைக்க கூடாது, பூ வைக்க கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது அப்படி சொல்லிட்டு நிறைய ஒரு சட்டத்திட்டம் மாதிரி நிறைய சடங்குகள் வச்சுக்கிறாங்க இல்லையா?
சூப்பர். ம். ஆமா ஆமாங்க.
நம்ம பிறக்கும் போதே பொட்டு பூவெல்லாம் வைக்கும் போது ஏன் அந்த மாதிரி ஒரு சடங்குகளால நம்ம கஷ்டப்படணும்?
ஆமா ஆமாங்க.
அதனால இந்த பெண்ணியத்தை பத்தி எழுதின எல்லா கவிதைகளும் வந்து எந்த ஒரு ஆணையோ குற்றம் சாட்டியோ அப்படி எழுதப்பட்டது அல்ல. ஏன் சொன்னா ஆண்கள் நமக்கு எதிரி அல்ல, ஆண் ஆதிக்கமே எதிரி.
சபாஸ்.
அதனால வந்து முதல்ல என்னுடைய எண்ணுரையிலேயே நான் அதை ரொம்ப தெளிவா எழுதியிருக்கிறேன். ஏன்னா என்ன வளர்த்ததும் ஒரு அப்பா, என் கூட பிறந்ததும் ஒரு சகோதரர், எனக்கு பள்ளியில ஆசிரியரா இருந்ததும் ஒரு ஆண் தான், கணவரா இருப்பதும் ஒரு ஆண் தான். அப்படி சமூகத்துல நமக்கு இலக்கிய வட்டத்திலும் சரி, நம்மளுடைய நட்பு வட்டத்திலும் சரி, எல்லா இடத்துலயுமே ஆண்கள் இருக்காங்க, மதிக்கத்தக்கவங்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ நம்ம வந்து ஆண்களை எதிரியா நம்ம நினைக்க நினைக்கிறது இல்ல, ஆண் ஆதிக்கம் மட்டுமே. அதுக்காக எழுதப்பட்ட ஒரு கவிதை வந்து தெளிவா இரு பெண்ணியத்தில், ஆண் இல்லை என்றும் எதிரி, ஆண் ஆதிக்கமே நம் எதிரி. பெண்ணியம்னு சொன்னா சட்டுன்னுட்டு ஆணுக்கு எதிராக கொடி தூக்குற அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டது அல்ல இது. பெண்களுக்கான தன்னம்பிக்கையும் எங்கெங்கெல்லாம் பெண்ணுக்கான தேவையான நியாயமான கோரிக்கைகள் தேவைகளுக்கான ஒரு அலட்சியப்படுத்தல் நடக்குதோ அந்த இடத்துல அவங்கள தயார்படுத்திக்கிறதுக்கான நம்பிக்கைக்குரிய வாசகங்கள் அடைஞ்சது மட்டும்தான் இந்த கவிதைகள் தவிர எந்த ஒரு ஆணையும் புண்படுத்த அல்ல. ஏன்னா என்னுடைய கவிதையிலேயே குறிப்பிட்ட ஒரு கவிதை இருக்கு, அதுல நான் அப்படியே அதை மென்ஷன் பண்ணிருக்கிறேன். புறப்பட்டு விட்டால் பெண், துணையாய் இருப்பது ஆண், புலம்புவதேனோ வீண், இன்னொரு உயிருக்கும் உயிரின் உணவுக்கும் இயற்கை நெருக்கடியிலேயே பெண். இதுக்கான அணிந்துரை எழுதினவங்க வந்து எழுத்தாளர் மாலன், முனைவர் வைகை செல்வி, அதுக்கப்புறமா புதுவை யுகபாரதி, முனைவர் அவ்வை நிர்மலா, முனைவர் சுந்தரமுருகன். இதுல முனைவர் அவ்வை நிர்மலா தவிர மத்த எல்லாருமே சாகித்ய அகாதமி பொதுக்குழு உறுப்பினரா இருந்தவங்க.
அடேங்கப்பா, பெரிய மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம்.
ஆமா, முனைவர் அவ்வை நிர்மலா இங்க இருக்கிற அரசு கல்லூரியில தமிழ்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்றுட்டாங்க. எட்டு நாள்ல எழுதின இந்த நூலுக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் அப்படின்றது நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி விருது பரிசு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதும் நான் எதிர்பார்க்கல. அதனால இது வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான நூலா நான் நினைக்கிறேன். அடுத்தது மத்தாப்பு குச்சிகள்னு சொல்லிட்டு ஒரு ஹைக்கூ வகமை கூழ். இந்த புத்தகத்துல எனக்கு பிடிச்ச கவிதை அப்படின்னு சொன்னோம்னாக்கா, காற்றை மருந்தாக்கும் வித்தைக்காரன் இசைக்கலைஞன், மாசற்ற அன்பு கொண்ட உயிர் வேலி கணவன், ஒரே நிறம் கொண்ட வானவில் பெண்ணின் வெட்கம், ஆபத்தான விளையாட்டு விளையாட்டுத் துறையில் அரசியல் விளையாடினாள்.
அடே.
எங்கப்பா சூப்பர் மேம். கலை இலக்கியம் சமூகம் சார்ந்து இயங்குறதுல பெண்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உம்
அப்படி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அந்த தடைகளை தாண்டறது எப்படின்னு சொல்லுங்க.
நிச்சயமா தடைகள் இல்லாம நாம வந்து ஒரு பெரிய விஷயத்துக்கு போக முடியாது. எல்லாருக்கும் உள்ளதுதான், சாதாரணமா சொல்றதுதான். நேரமும் தூரமும் குடும்பத்தோட புரிதலும் இது எல்லா இடத்துலயும் தேவை. இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் பெண்ணுக்கு இது தேவை. ஏன்னா பெண்களுக்கு இயல்பாகவே குடும்பத்தோட இருக்கவங்களோட நலனுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆமாங்க,
அந்த மாதிரி இருக்கும்போது நமக்காக நேரம் ஒதுக்கிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு சவாலான விஷயம். அதே மாதிரி இலக்கிய நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் தூரம் பயணப்பட்டு தான் போய் ஆகணும், வீட்டுல இருந்து முடியாது. கொரோனா காலத்துல நமக்கு மின்னவை வீட்லயே நமக்காக அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அதுக்கப்புறமா வந்து திரும்பி இலக்கிய நிகழ்வுகள் எல்லாமே அரங்கத்துல நேரடியாவே நடக்க ஆரம்பிச்சதுனால நாம பயணப்பட்டு அதுக்கான நேரம் நாம செலவு பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது, இந்த நேரத்துக்கும் தூரத்துக்கும் குடும்பத்துல இருக்கவங்க நமக்கு வந்து ஒரு நல்ல புரிதலா இருந்தாதான் இதுல இந்த இத வந்து நம்மளால நல்லபடியா நடத்திட்டு போக முடியும். சப்போஸ் இப்போ நமக்காக இல்ல நம்ம பாத்துக்கிறேன் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒருத்தவங்க இருந்தாதான் நான் நம்ம மனசு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய இலக்கிய பயணத்திலயோ இலக்கிய நிகழ்வுலயோ உட்காந்து நம்மளால கவனிக்க முடியும், நம்மளுடைய பார்ட்டிசிபேஷனும் இருக்கும். இல்லையா வீட்டுல அது என்னாச்சோ இது என்னாச்சோன்னு அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அங்கேயும் இருக்க மாட்டோம் இங்கேயும் இருக்க மாட்டோம், எங்கேயும் இல்லாம நிம்மதி இல்லாம இருக்கும் மாதிரி ஆயிடும்.
கண்டிப்பா மேம். ம்.
சோ அந்த நேரம் தூரம் குடும்பத்தோட புரிதல் ரொம்ப அவசியமா நான் நினைக்கிறேன். இந்த நேரம்ன்றத பொறுத்த வரைக்கும் நம்மளால நாம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாக்கா, பெண்களுக்கு இயல்பாகவே ஒரு கலை தேவை. ஏன் சொன்னா அவங்களுடைய நாள் ஒவ்வொரு நாள்ல இருக்கிறோட வாழ்க்கையில அவங்களுக்கான இப்போ அதுவும் இப்ப இருக்கிற காலத்துல வந்து வீட்லயும் வேலை செய்யணும் வெளியிலயும் போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்லாம் இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு கலை சின்னதா இருக்கலாம். அந்த கலை இந்த மாதிரி வடிவத்துல இந்த எழுத்துலகத்துல இருக்கிறாங்க இல்லையா, நம்மள மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி பண்பள்ளியில இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அவங்களோட ஓய்வு நேரத்துல இல்லைன்னா ஓய்வா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக நேரத்தை அலோகேட் பண்ணி பண்ணணும் அப்படின்னாதான் அதனால நம்ம பண்ண முடியும். நாம தேடி போனாதான் நமக்கு கிடைக்கும். யாரும் வந்து உக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது ஓடிட்டே இருக்கிற உலகம். நமக்கு வேணும்னா நாம விடாப்புடியா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏதாவது ஒரு சந்து பொந்த புடிச்சு போய் நாம நமக்கான நேரத்தை அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதுதான், வேற வழி இல்ல. ரெண்டாவது தூரம். இது நான் என்னோட வாழ்க்கையில நல்லாவே அனுபவிக்கிறேன். எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, டூ வீலர்லாம் நான் ஓட்ட மாட்டேன். அதனால என்ன பண்றதுன்னாக்கா எங்க கணவர் தான் எங்கேயுமே எங்க கூட்டிட்டு போவாங்க கூட்டிட்டு வருவாங்க. பேருந்து பயணம்னா போய்க்கலாம். ஆனா கொஞ்சம் நம்ம கிராமத்துல இருந்து நகர பகுதி அந்த மாதிரி போறதா இருந்ததுன்னாக்கா நமக்கு அந்த மாதிரி ஒரு மொபைலிட்டி இல்லாதது ஒரு பெரிய தடையா எனக்கு தோணுது. இப்பவும் வந்து நம்ம கத்துக்காம விட்டுட்டோமே அப்படின்றத ஃபீல் பண்றேன். சோ மொபைலிட்டி இருந்ததுன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். தற்காலத்துல இருக்கிற பெண்கள் விண்வெளி வரைக்கும் போறாங்க, அது ஓகே. ஆனாலும் இன்னும் சில கிராமங்கள்லயும் சில இடத்துலயும் ஏன் நகரப்பகுதியிலயுமே வந்து பெண்கள் வந்து சிரமப்படுறத பார்க்க முடியுது. சோ மொபைலிட்டி அவசியம் தேவை. அதனால அந்த தூரத்தை குறைக்க முடியும். மூணாவது குடும்பத்தோட புரிதல். அது வந்து நாம நம்ம நம்ம வீட்டுல நமக்கு இயல்பா அமைஞ்சிட்டுனா பெரிய கொடுப்பினை, இல்லைன்னா நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்ட நாம எடுத்து சொல்லி நமக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கிறதுக்காக அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற அளவுக்கு நாம கொஞ்சம் பொறுமையா இருந்து அதை சாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு முயற்சியும் தொடர்ந்து தடைகளை தாண்டறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு.
ஆமா,
மேம், கடந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷமா எழுதுறீங்க. அந்த காலத்துல நோட்டு பேனா வச்சு கதை எழுதுனதுக்கும் இப்ப இந்த கம்ப்யூட்டர் காலத்துல எழுதுறதுக்கும் என்ன வித்தியாசத்தை உணர்றீங்க?
எனக்கு வந்து எப்பவுமே தாளும் பேனாவும் தான் முதல், அதுக்கப்புறமா தான் போனு, கணினி, அது எல்லாமே அடுத்ததுதான். எப்பவுமே என்னோட கைப்பையில ஒரு சின்ன பேப்பராவது இருக்கும், ஒரு ஒரு ஏதாவது ஒரு புத்தகம் இருக்கும், ஒரு பேனா இருக்கும் நிச்சயமா.
ம்.
எங்கேயாவது எதுக்காவது காத்திருக்க வேண்டிய சூழல் வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் நான் தான் எங்க வீட்டுல முதல்ல. எல்லாருக்குமே எங்கேயாவது காத்திருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான வேலையா சொல்லுவாங்க இல்லையா? நான் எங்கேயாவது காத்திருக்கேன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆமா.
ஒரு பேப்பர் எடுத்துன்னு போயிட்டு எதாவது எழுதுனா அப்ப அந்த நேரத்துக்கு நான் குறிப்பெடுத்துடுவேன்.
அடடா, செம.
ஏதாவது புத்தகங்கள்லாம் இருக்குதுன்னா கையில வச்சுட்டு இருப்பேன் நானு. எதையாவது வாசிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல ஒரு வேகமான வாசிப்பு வாசிக்கணும்னா அதை கையில எடுத்துட்டு போயிடுவேன்.
ம்.
குறிப்பா வச்சிருப்பேன், இது இதெல்லாம் நம்ம ரெண்டாவது தடவை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வாசிக்கிறது. இல்ல வேற ஏதாவது இலக்கிய நிகழ்ச்சிக்கு போகிறதா இருந்ததுன்னா அவங்க புத்தகங்கள் நூல் விமர்சனத்துக்கோ அறிமுகத்துக்கோ கொடுக்குறாங்கன்னா அந்த புத்தகம் கையில வச்சிருப்பேன். அதை பார்த்து அப்படியே குறிச்சிட்டு வந்துருவேன் நான் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ எங்கெங்கெல்லாம் நேரம் கிடைக்குதோ காத்திருப்புகளுக்கான நேரங்களை நான் தவற விடுவதே இல்லை. அது எல்லாமே எனக்கான நேரமாக நான் மாற்றிக்கொள்வேன். அதனால வந்து எனக்கு அந்த மாதிரி நேர மேலாண்மை வந்து அடிச்சு புடிச்சு எப்படியாவது நம்ம வேலையை நம்ம முடிச்சிருவோம்ல அப்படின்ற மாதிரி முடிச்சிடுறதுதான் நம்ம. சோ
காத்திருப்பையே சுகமாக்கிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
அதனால வந்து எழுதுறதுக்கு வந்து முதல்ல நான் தேர்வு செய்யறது அந்த தாளும் பேனாவும் தான். ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நம்ம கையில அலைபேசி வச்சிருக்கிறதுனால நம்ம பேப்பர்ல எழுதுறத உடனே தட்டச்சு பண்ணி உடனே அனுப்ப வேண்டியதுக்கு ரொம்ப ஒரு விரைவான ஒரு வசதின்னு சொன்னாக்கா இப்போ இருக்கிற அலைபேசியும் சரி கணினியும் சரி ரொம்ப வசதியா இருக்கு. அதனால வந்து பழச விட முடியல, புதுசும் நமக்கு தேவையா இருக்கு. என்னோட கோணம் அப்படின்னு சொல்ல போனாக்கா எப்போ எங்க இருந்தாலும் நமக்கு வந்து போன்ல எடுத்து பண்ண முடியாத நேரமா இருந்ததுன்னா கையில பேனா இருந்தா கூட கிறுக்கிக்கலாம். ஆனா போன்ல வச்சு செய்யறதா இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமமா இருக்கும். கால நேரம் இடமெல்லாம் பாக்கணும் உட்காந்து செய்யறதுக்கு. இது அப்படி இல்ல, நின்னாப்புல பஸ்ல தொங்கிட்டு வந்தா கூட எப்பயாவது ஒரு வாரத்துல கிறுக்கி வச்சிடலாம் இல்லையா? அத மாதிரி எனக்கு இது வசதியா இருக்கு. வெளியில நாம யாருக்காவது அனுப்பணும் எந்த மாதிரின்ற விஷயத்துல நம்ம சேமிச்சு வைக்கணும், அதுக்கெல்லாம் வந்து அலைபேசி ரொம்ப ரொம்ப வசதியா இருக்கு. அறிவியல் வளர்ச்சிக்கு நன்றி.
மகிழ்ச்சிங்க மேம். இன்னைக்குள்ள இளம் பெண்களுக்கு, இளைஞர்களுக்குன்னு உங்களோட அனுபவத்துல இருந்து ஏதாவது சொல்லுங்க.
நான் சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான், வாசிப்பு தான். யாரா இருந்தாலும் எங்கே இருந்தாலும் முடிந்த வரைக்கும் வாசிக்கிட்டே இருக்கணும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாதிரி வந்து நம்ம உள்ளத்துல இருக்கிற ஒரு விஷயங்களை வெளிக்கொணர்தலோ இல்ல ஒரு புது ஊற்ற உருவாக்குறதோ இது எல்லாமே வந்து வாசித்தலின் மூலமா தான் இருக்கும். அதனால வந்து நமக்கு அது அவசியம். ரெண்டாவது, நாம எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு கோணம் மட்டும் இல்லாம பலவித கோணங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பலவித படைப்பாளர்களுடைய நூல்களை வாசிக்கும் போதுதான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சில படைப்பாளர்கள் வந்து எழுதுற கவிதையோ இல்ல கதையோ எதுவா இருந்தாலும் அந்த சொல்லாடல்கள், வட்டார வழக்கு இது எல்லாம் வந்து அவங்கள வேறுபடுத்தி காட்டும். பொதுவாவே இப்ப தமிழ்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சென்னையில இருந்து குமரி வரைக்கும் வித்தியாசமான தமிழ் இருக்கு. அப்போ ஒவ்வொரு இடத்துல இருக்கிற அந்த மண்ணின் மரபு எடுத்துட்டு வர்ற அந்த எழுத்தாளர்கள் கிட்ட இருந்து வர்றதுல இருந்து நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். உதாரணம்னு சொல்லணும்னாக்கா இதெல்லாம் படிக்கணும் அதெல்லாம் படிக்கணும்னா நம்மளுடைய சங்ககால இலக்கியங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய புத்தகங்கள் இருக்கு. இதுல என்னன்னாக்கா நமக்கு நம்ம நேர மேலாண்மைக்கு ஏத்த மாதிரி எது எதெல்லாம் நம்மளால படிக்க முடியுமோ அதை நம்ம எடுத்து வாசிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு வந்து அடுத்து நாம எழுதும் போது நமக்கு ஒரு வசதியா இருக்கும், நமக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும், ஒரு வழிகாட்டுதலும் கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி சில யாராவது ஏதாவது ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருந்தாங்கன்னாக்கா அதை நாம பார்க்கும்போது நமக்கு வேற ஒரு யோசனை தோணும். அதே மாதிரி ஒரு ஒரு படைப்பாளர்கிட்ட இருந்து நாம புதுசா ஒரு ஒரு விஷயம் கத்துக்குவோம். அது நேர்மறையாவோ நமக்கு தெரியாமலாவோ இருக்கலாம். அதனால நம்ம எப்பவும் இருக்கிறது நமக்கு நமக்கு நம்முடைய பலமே வந்து வாசிப்பு தான். இன்றைய இளைஞர்கள் வந்து வாசிக்கிறதுக்கு முன்னாடி விட வசதி அதிகமா போன்ல இருக்கு. வேணும்னா கையில புத்தகம் வச்சுக்கலாம், இல்லைனாக்கா தொலைபேசியில பாக்கலாம், கணினியில பாக்கலாம். ஆனா அந்த காலத்துல இப்பவும் இருக்கு சில நூலகங்கள்ல ஜனங்க தேடி போய் படிக்கிற மாதிரி ஆர்வம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த நூலகத்துல போய் வாசிக்கும் போது இன்னும் ரொம்ப ஒரு அலாதியான சுகம் கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி ஒரு சில ஞாயிறுகள்ல என்ன பண்ணுவேன்னாக்கா காலையில சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு கையில ஒரு டப்பா தூக்கிட்டு நேரா நூலகத்துக்கு போயிடுவேன். இங்க புதுச்சேரியில ஒரு நூலகம் இருக்கு, அரசு நூலகம். ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்கும், நிறைய புத்தகங்கள் இருக்கும். ஒரு இலக்கில்லாத பயணம் மாதிரி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன புத்தகங்கள்லாம் இருக்குதோ எல்லா புத்தகத்தையும் வாங்கி வாங்கி எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து எது எதெல்லாம் படிக்க முடியுதோ படிச்சுட்டு அப்படி அழகா ஒரு பிக்னிக் போயிட்டு வந்த மாதிரி போயிட்டு வந்துருவேன். அப்படி ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும் அந்த நூலகத்துல. இது வந்து ஒண்ணு ஒரு பக்கம் அறிவையும் பெருக்கும், இன்னொரு பக்கம் நம்ம மனசையும் ரிலாக்ஸ் பண்ணும். நாம எப்படி ஒரு பெண்ணுக்கு வந்து கலை அப்படின்றது தேவையோ அதே மாதிரி வாசிப்புன்றது பெண்ணுக்கு ரொம்ப அவசியம். முக்கியமா இருபாலருக்குமே தேவை. நான் பெண்ணுன்றதுனால கொஞ்சம் அதிகமா பெண்ணுக்காக சொல்றேன். இப்ப இன்றைய இளம் தலைமுறைகள் நிறைய பேருக்கு வாசிப்பு பழக்கம் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது எப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கொரோனா பீரியட்ல தான் நிறைய பிள்ளைங்க வந்து ஆர்வமா இருப்பாங்க எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை எப்படி பிரசன்ட் பண்றதுன்றது தெரியாது. சோ நமக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்தாலும் அதை பிரசன்ட் பண்றதும் ஒரு ஒரு விதமான யுக்தி.
ஆமா.
சோ அதனால வந்து இந்த மாதிரி நேயர்கள் வந்து படிக்கிறதுக்கு அப்படின்றத ஊக்குவிக்கிறதுக்கு யாராவது அமைஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா நான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுதான் நான் வாசிப்பு பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா இளம் தலைமுறையினருக்கு சொல்லணும்னு நினைக்கிறதுனா இதுதான்.
ஒத்த வரியில சொல்லணும்னா வாசிப்பு வாழ்வை செழுமைப்படுத்தும் இல்லைங்களா?
நிச்சயமா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை இருக்கு இந்த வாசிப்பு பத்தி. நான் எல்லா மேடைகளிலும் அதிகமா சொல்ற சின்ன கவிதை ஹைக்கூ மாதிரி.
சொல்லுங்க.
பிறக்கும் போது தாய்மடி, இறக்கும் போது மண்ணின் மடி, இருக்கும் போது புத்தகம் படி.
அருமை அருமைங்க.
அவ்வளவுதான் கவிதையே, அவ்வளவுதான். இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அதிகமா சொல்லுவேன். இதுல வெளியில இலக்கிய நிகழ்வுகளுக்கு போகும்போது முக்கியமா சின்ன பிள்ளைங்க எல்லாம் பங்கேற்கிற கவியரங்கம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்க கிட்ட பேசும்போது இந்த கவிதையை அவசியமா நான் சொல்லுவேன்.
ஆமாங்க. நன்றிங்க மேம்.
நன்றி.
நன்றி நேயர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். இது நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
பட்டாம்பூச்சி கூண்டு புழுக்களின் குரலாலே மினிதனுமா கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.